Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
சமூக வலைதளங்களில் பரவுகின்ற போலி செய்தி தொடர்பில் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. கள்ளச்சாராயம் காய்ச்சிய பெண் போலீசார் அதிரடி நடவடிக்கை. ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் மீது பாயும் நடவடிக்கை, பலர் பணி நீக்கம். பிள்ளைகளின் கண்முன்னால் தாயார் வெட்டி கொலை, வட்டி பணத்தால் பறிபோன உயிர். வெட்டுக்காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் மீட்பு, போலீசார் தீவிர விசாரணை. வெடுக்கு நாரிமலை தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. முன்னாள் அமைச்சர் யோன்சன் பெர்னாண்டோ அதிரடியாக கைது. தையிட்டி போராட்ட வழக்கு ஒத்திவைப்பு, மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு. சில கால உறவு காதலை மறுத்த யுவதியான ஆசிரியைக்கு இளைஞன் செய்த செயல். மனைவியின் தாலிக்கொடியை கொழும்பு யுவதியிடம் இழந்த யாழ் வங்கி ஊழியர், அதிர்ச்சி தரும் பின்னணி காரணம். நடந்தது இதுதான்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சமூக வலைதளங்களில் போலீசாரின் பெயரில் பரப்பப்படுகின்ற போலியான அறிவிப்புகள் தொடர்பில் பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு இலங்கை போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். போலீஸ் அறிவித்தல் என்ற பெயரில் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை உள்ளடக்கி பகிரப்படுகின்ற செய்தி போலீஸ் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டது அல்ல என்றும் அது ஒரு போலியான தகவல் என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தியில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள், வாசகங்கள் மற்றும் வழிகாட்டல்கள் அங்கீகரிக்கப்படாதவை மற்றும் பொதுமக்களை திசை திருப்பும் நோக்கம் கொண்டவை என போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறான உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை பரப்புவது பொதுமக்களிடையே தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்துவதோடு நாட்டின் அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆகவே அரசாங்க நிறுவனங்களின் பெயரில் வரும் செய்திகளை பகிரும் முன்னர் அதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். போலீஸ் திணைக்களத்தின் உத்தியபூர்வ இணையதளம், போலீஸ் ஊடகப் பிரிவின் ஊடக அறிக்கைகள், உறுதிப்படுத்தப்பட்ட சமூக வலைதள பக்கங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் வாயிலாக மட்டும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான போலி செய்திகளுக்கு மத்தியில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் சட்டம் ஒழுங்கை பேணவும் போலீசார் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மீரிகம பாயங்குட பகுதியில் சட்டவிரோத மதுபானம் தயாரிப்பில் ஈடுபட்ட பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர் அம்பேபூச பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடைய பெண் என்று தெரியவந்துள்ளது. மீரிகம போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் பொழுதே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன் பொழுது சட்டவிரோத மதுபான உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ஆயிரத்தி எண்பது லிட்டர் கோடா, நூற்றி எண்பது போத்தல்களில் இருந்து எண்பத்தொரு லிட்டர் சட்டவிரோத மதுபானம் மற்றும் மதுபானம் காய்ச்சுவதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மீரிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒரு குழுவினரை பணிநீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பகலகம காவல்துறை கல்லூரியில் பயிற்சி பெறுகின்ற போலீஸ் அதிகாரிகளுக்கான பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பொழுது போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் கெக்கிராவை பிரதேசத்தில் நேற்றைய தினம் குடும்ப பெண்ணொருவர் தன்னுடைய பிள்ளைகளின் கண் முன்னால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தாறு வயது பெண்ணே சம்பவத்தில் உயிரிழந்தார். மேற்படி பெண்ணின் கணவர் கூலி வேலைக்கு சென்ற நிலையில் அந்த பெண் வீட்டில் தன்னுடைய பிள்ளைகளுடன் இருந்துள்ளார். மாலை ஐந்து மணியளவில் கத்தியுடன் வீட்டுக்கு வந்த உறவினரான ஆணொருவர் வட்டிப்பணம் தொடர்பில் அந்த பெண்ணுடன் முரண்பட்டுள்ளார். இறுதியில் அவர் தான் கொண்டு வந்த கத்தியால் அந்த பெண்ணின் நெஞ்சில் குத்தி அங்கிருந்து தப்பியோடியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அயலவர்கள் பெண்ணை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிறிது நேரத்தில் பெண் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. கொலையாளியான நாற்பத்தி இரண்டு வயது நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவனிடமும் பிள்ளைகளிடமும் வாக்குமூலங்களை பெற்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. காலியில் கரந்தனிய கிரிபெத்தை பிரதேசத்தில் இன்றைய தினம் காலை வெட்டுக்காயங்களுடன் ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக கரந்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் கரந்தனிய கிரிபத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு அல்லது இன்று காலை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரந்தனிய போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வடக்கு நாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கான நிலம் மற்றும் பாதையை விடுவித்து தருமாறு வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கு கடிதமூடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப சத்தியலிங்கம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்றைய தேதி குறிப்பிடப்பட்டு அந்த கடிதம் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த கடிதத்தில் வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வரலாற்று தொன்மைமிக்க வடக்கு நாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் வழிபாட்டு செயற்பாடுகளுக்காக ஆலயம் அமைந்துள்ள பகுதியின் ஒரு ஏக்கர் காணியை ஆலயத்துக்கு விடுவித்து தர ஆவண செய்யுமாறு ஆலய அறங்காவலர் சபையினர் என்னிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பிலான கோரிக்கை ஏற்கனவே தங்களுக்கு தாம் விடுத்துள்ளதாகவும் எனினும் எவ்வித திருப்திகரமான பதிலும் தமக்கு இதுவரை கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ஆலயத்துக்கு செல்கின்ற பாதையை வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கு விடுத்து தரும் பட்சத்தில் குறித்த பாதையை தம்மால் புனரமைக்க முடியும் என வவுனியா வடக்கு பிரதேச சபை தெரிவித்துள்ளது. எனவே தாங்கள் இந்த விடயத்தை நேரடியாக தலையீடு செய்து குறித்த வரலாற்று தொன்மைமிக்க ஆலயத்துக்கான காணி மற்றும் பாதையை மிக விரைவில் விடுவித்து தர ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தினுடைய பிரதிகள் வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர், வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர், வடக்கு நாரிமலை ஆலய அறங்காவலர் சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நிதிக்குற்ற விசாரணை பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இன்று நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரியொன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் நிதிக்குற்ற விசாரணை பிரிவுக்கு இன்று அழைக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஜோன்சன் பெர்னாண்டோ மற்றும் அவரின் இளைய மகன் கைது செய்யப்பட்டனர். அதேவேளை கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்தின் போக்குவரத்து முகாமையாளராக பணியாற்றிய இந்திக்க ரத்ன மலல நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோதமான விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிரான வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கை ஒத்திவைத்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி குறித்த வழக்கு விசாரணை எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோதமான விகாரையான திச விகாரைக்கு முன்பாக போராட்டம் நடத்திய போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் அவர்கள் சொந்த பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்பொழுது வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோருக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா உள்ளிட்டோர் முன்னிலையாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பிரதேசத்தில் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமையால் கோபமடைந்த ஒருவர் ஆசிரியர் ஒருவரின் அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள கைபேசியை திருடிச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் களுத்துறை நாகொடையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது ஆசிரியர் ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்றாம் தேதி விகாரைக்கு செல்ல மதுகம நகருக்கு பேருந்தில் வந்தபோது சந்தேக நபர் கைபேசியை பறித்து தப்பிச் சென்றதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியை சந்தேக நபருடன் சிறிது காலம் உறவில் இருந்ததாகவும் பின்னர் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமையால் கோபத்தில் சந்தேக நபர் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆசிரிய உடலில் ஏற்பட்ட கீறல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சந்தேக நபர் வந்த மோட்டார் சைக்கிள் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டதோடு சந்தேக நபரை கைது செய்ய மதுகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வங்கி ஊழியர் ஒருவர் மனைவிக்கு தெரியாமல் எடுத்துச் சென்ற ஒன்பது பவுன் தாலிக்கொடியை கொழும்பு யுவதி எடுத்துக்கொண்டு தலைமறைவாகிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த சம்பவம் மனைவி மறைவிடத்தில் இருந்த தாலிக்கொடியை விசேடம் ஒன்றுக்காக எடுக்கச் சென்றபோது கணவனின் குட்டு வெளிப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த திருமணமான வங்கி ஊழியர் ஒருவருக்கு அவரின் நண்பனூடாக கொழும்பு யுவதி ஒருவரின் அறிமுகம் கிடைத்துள்ளது. அந்த யுவதியுடன் தனித்திருக்க விரும்பி குறித்த வங்கியின் ஊழியர் மனைவிக்கு தெரியாமல் மனைவியின் தாலிக்கொடியை எடுத்துக்கொண்டு கொழும்பு யுவதியுடன் வவுனியா சென்று ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வங்கி ஊழியர் கண்ணயர்ந்த நேரம் கொழும்பு யுவதி வங்கி ஊழியரிடமிருந்து தாலிக்கொடியை எடுத்துக்கொண்டு கம்பி நீட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண் விழித்த பின்னர் வங்கி ஊழியருக்கு கொழும்பு யுவதி தாலிக்கொடியுடன் மாயமாகியமை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதையடுத்து நண்பனுடன் யுவதியை தேடிய போதும் அவர்களால் கொழும்பு யுவதியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் மனைவி தாலிக்கொடி எடுக்கச் சென்றபோது மறைவிடத்திலிருந்து தாலிக்கொடியை கணவன் எடுத்து சென்ற சம்பவம் தெரிய வந்துள்ளது. நண்பனுக்கு இரவல் கொடுத்ததாக கணவன் சமாளித்த போதும் தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்ததால் நண்பனின் வீட்டுக்கு சென்ற மனைவி அது தொடர்பில் வினவிய போது நடந்த சம்பவத்தால் மனைவியின் நண்பனின் மனைவியும் அதிர்ந்து போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பாக மனைவி போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளதோடு விவாகரத்து வரை சென்றுள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.